ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி இந்த யோகா பயிற்சின்னு சொன்னால் யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, எனக்கு தேவையில்லைன்ட்டு போயிடுவாங்க. ஸோ காலங்கள் மாற மாற அதோட தேவையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இயற்கையோட மிகப்பெரிய சக்தி. ஏன்னா இந்த கோவிட் அப்படின்ற வார்த்தைக்கு முன்னாடி இந்த ஜூம் என்ற வார்த்தை யாருக்குமே தெரியாது. கோவிட் வந்தது பிறகு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து இந்த ஜூம் கிளாஸு, ஆன்லைன் கிளாஸுன்றது அதிகமாகிடுச்சு. தேவை அப்படி தானாக வந்து ஒரு பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதுக்கான தீர்வு வந்து இயற்கை கொடுத்துட்டே இருக்கும். அதுபோல தான் ஒரு இருபது வருடங்களாகவே வந்து நமக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடியது வந்து தொற்றாத நோய்கள் கூட்டம். அது டயபெட்டிஸாக இருக்கலாம், இல்லை ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், பிளட் ப்ரெஷராக இருக்கலாம், கேன்சர், ஒபிசிட்டி, ஆஸ்மா, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதற்கு இந்த ஜெனரேஷனுக்கு மேலே ஜெனரேஷன் மாத்திரைகள் வடிவம் மாற்றிட்டே வந்துகிட்டே இருக்குது. First generation drugs, second generation drug, third generation ட்ரக்ஸ்ன்னு வருது. ஆனாலும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. மிகப்பெரிய காரணம் என்னன்னா இது எல்லாமே சைக்கோ சொமாட்டிக் டிசார்டர்ஸ்ன்றது கிளாஸிஃபை பண்ணுறாங்க. சொமாட்டிக்ன்றது உடல், சைக்கோன்றது மனம். மனம் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்கிறனால தான் அந்த நோய்கள் வருது. அப்போ உடலுக்கான மாத்திரைகளை கொடுத்துட்டு இருக்கோம், மனதுக்கான பயிற்சிகள் நம்ம கொடுக்கறது குறைவாக இருக்குது. ஸோ அதனால தான் முழுமையாக நம்மளால் நோய்களை குணப்படுத்த முடியல. இல்லைன்னா அந்த நோய்க்கான மூல காரணம் என்னவோ அதை நம்ம சரியாக அட்ரஸ் பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது இன்னைக்கு. அதற்காகத்தான் முழுமையாக சித்த மருத்துவம் தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா நீ என்ன முறையான வைத்தியம் இருக்கிறீங்களோ, மருத்துவ முறையாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், அது ஆயுர்வேதமாக இருக்கட்டும், சித்த மருத்துவமாக இருக்கட்டும், ஹோமியோபதியாக இருக்கட்டும், அலோபதியாக இருக்கட்டும், எந்த வித மருந்தாக இருந்தாலும் அதற்கூட இந்த யோகா பயிற்சிகள் சேர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கான அந்த நோயோட ப்ரொக்னாசின்னு சொல்லுவோம், அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றத வந்து இது கண் கூட பார்க்க முடியும். அதுதான் வந்து இந்த யோகத்தோட மிகப்பெரிய மகிமை.